அன்னாசி பழத்தில் நோய்களை தீர்க்கும் மருத்துவ குணங்கள் ஏராளமாக உள்ளன. இதை தொடர்ந்து சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. எல்லோரும் விரும்பி உண்ணக்கூடிய அன்னாசி பழமானது பிரேசில் நாட்டின் தென்பகுதி இடங்களை தாயகமாக கொண்டுள்ளது. ஆனால் தற்போது அன்னாசி பழம் எல்லா நாடுகளிலும் உற்பத்தி செய்யப்படுகிறது. அன்னாசி பழம் பார்ப்பதற்கு கரடு முரடான பூ போல இருந்தாலும் உள்ளே இனிப்பாகவும் சற்று புளிப்பு சுவையும் கொண்ட பழமாகும். அன்னாசி பெரும்பாலும் வெப்பமான பகுதிகளில் பயிரிடப்படுகிறது. புரதத்தை செரிக்கக்கூடிய புரோமலைன் என்ற என்சைம் இதில் அதிகம் உள்ளது. இது இரத்தம் உறையாமல் பாதுகாக்கின்றது. தயாமின் மற்றும் விட்டமின் சி சத்தும் அன்னாசியில் அதிகம் உள்ளது. அன்னாசி பழம் சாப்பிடுவதால் காது மற்றும் சளி தொல்லைகள், ஃப்ளூ காய்ச்சல் உள்ளிட்டவற்றிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இது இதய நோய்கள் மற்றும் மாரடைப்பில் இருந்தும் நம்மை பாதுகாக்கின்றது. இந்த பழத்தில் உள்ள இதர பிற விட்டமின்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றது. சோர்வின்றி செயல்பட உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள அன்னாசி பழத்தை தினமும் சாப்பிடலாம். தேகத்தில் போதுமான இரத்தம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு அன்னாசி பழம் ஒரு சிறந்த மருந்தாகும். அன்னாசி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை நோய் குணமாகும். அன்னாசி பழங்களில் மேங்கனீசு நிறைந்து காணப்படுகிறது. இது எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கவும், எலும்பு சார்ந்த குறைபாடுகளை சரி செய்யவும், உடலின் ஆன்டி ஆக்சிடென்ட்களின் சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. தோராயமாக 165 கிராம் அன்னாசி பழத்தில் பரிந்துரைக்கப்பட்ட தினசரி மதிப்பில் 76% மேங்கனீஸ் சத்து உள்ளது. அன்னாசியில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்துக்கள் அதிகமாகவும் இருக்கின்றன. எனவே இந்த பழம் எடையை கட்டுப்படுத்த நினைப்போருக்கு ஒரு சிறந்த தேர்வாக இருக்கிறது. பசியை கட்டுப்படுத்தி அதிகப்படியான உணவுகள் எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும் இந்த பழம் பெரிதும் உதவுகின்றது. அன்னாசி பழங்களில் அதிக அளவு விட்டமின் சி, சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதனால் கேன்சரை உண்டாக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸின் உற்பத்தியை தடுக்க இது உதவக்கூடும் என்கிறார்கள் நிபுணர்கள்.
அன்னாசியில் உள்ள விட்டமின் சியின் முக்கிய செயல் உடலில் கொலாஜனை உற்பத்தி செய்வதுதான். அதனால்தான் இதை புண் ஆற்றும் விட்டமின் என்றும் கூறுவார்கள். நம்முடைய இரத்த நாணங்களின் சுவர்களுக்கும் சருமத்திற்கும் அங்கங்களுக்கும் மற்றும் எலும்புகளுக்கும் தேவையான புரதத்தை கொலாஜன் வழங்குகிறது. எனவே விட்டமின் சி சத்து அதிகப்படியாக உடலில் இருக்கும்போது உடலில் ஏற்படும் புண் மற்றும் காயங்களை விரைவில் ஆற்றும் தன்மை உண்டாகின்றது. அன்னாசி பழம் உண்பதனால் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, குடல் எரிச்சல், இரத்தக்கட்டு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் நீங்கும். அதிக அளவில் நார்ச்சத்து அன்னாசியில் இருக்கின்றது. இதனால் உண்ணும் உணவு செரிமான குழாயில் நல்ல முறையில் எளிமையாக செரிமானம் ஆகின்றது. இது மட்டுமல்லாமல் இது வாய்வு மற்றும் செரிமானம் ஏற்படுத்தும் திரவங்களை உமிழ்கிறது. இந்த திரவங்கள் உணவு எளிதில் செரிக்க உதவுகிறது. அது மட்டுமின்றி இது மலத்தை இலக்குகிறது. எனவே வயிற்றுப்போக்கு பிரச்சனை இல்லாமல் போகிறது. ஒரு நாளைக்கு ஒரு கப் பழத்துண்டுகளை சாப்பிட்டு வந்தால் போதும், நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைத்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அன்னாசி பழத்தில் இத்தனை சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் நாம. இனிமே எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாமல் அன்னாசி பழம் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் இது மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். மறுபடியும் நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.